அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தூத்துக்குடி நேசர் டயசிஸில் ஒரு நம்ம ஜஸ்டிஸ் jothimani ஐயா வந்தாங்க. ஏர்போர்ட்டில் போய் ரிசீவ் பண்ணி அவங்க ஆஃபீஸுக்கு வந்திருந்தாங்க. நானும் போயிருந்தேன். போயிருக்கும்போது உள்ளே போகிறோம், ஒரே கோஷம், ஐயா வெளியே போறச்சுங்க, அவருக்கு அந்த சபை இந்த சபை, அவர் திருநெல்வேலி டைசிஸு, அவருக்கு இங்கே ஓட்டு கிடையாது, ஆ ஓ கே போன்னு ஒரே கத்து. அவர் ஒரு ஒரு ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி, அவர் அவருக்கு ஒரு சரியான மரியாதை கொடுக்க கூட தெரியல, அவ்வளோ கத்துறாங்க. உடனே அவர் அவர் சொன்னார், உடனே நீங்கள் இந்த டயசிஸில், அதாவது தூத்துக்குடி நேசர் டயசிஸில் ஓட்டு இல்லாத மற்றும் யார் பக்கத்து டயசிஸில் இருந்தால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் தான் நான் இன்ட்ரொடக்ஷன் சொல்லிட்டு நான் வெளியே வந்துடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன குற்றங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு தெரியப்படுத்தணும்னா என் ஆஃபீஸ் மேலே இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னாரு. நான் வெளியே வரோம். நல்லா பார்த்துக்கிடுங்க. இதற்கு அவ்வளவு கற்று கத்துறாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் உள்ளே தான் இருக்கிறேன். அதாவது இதில் என்ன, இதில் யார் கத்துனான்னா ராஜன் என்ன விட அல்ல கைகள் தான். எல்லாம் வெளியே பின்னாடி நிற்காங்க, நின்று ஓ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துறாங்க. இதற்கு பயந்து ஓடுகிற பயந்தாங்கோழி நான் கிடையாது. நான் என் கூட அஞ்சு பேர் முக்கியமானவங்க வந்தாங்க, அவங்கெல்லாம் பின்னாடி இருந்தாங்க. நான் மாத்திரம் உள்ளே போயிருந்தேன். உள்ளே போயிட்டு கத்துனோடனே இவங்க ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சி பார்த்தாங்க. அது நடக்கலை. பிறகு கடைசியில் நான் வெளியே வந்து மா ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் அவங்க ஜட்ஜஸ் அவங்க இப்போ வந்த பிறகு அவங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு நான் நார்மலாக வந்தேன். அப்போ பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு கடுப்பு. அதாவது இதுக்கு இடையில ஒரு குரூப்பில் யார் டிஎன்டி குரூப்பாக ஏதோ ஒரு குரூப்பில் godfrey noble வந்தார், அவரை வந்து அடித்து ரெண்டு அணியினரும் அடித்து விரட்டி விட்டார்கள் அப்படின்னு ஒரு ஒரு சந்தோஷம். ஒருத்தர் சொன்னாரா, அவர் மேலே கை வைக்கணும், அவர் கோர்ட்டில் கை வைக்கணும், அஞ்சு லட்ச ரூபா கையில் வச்சு தான் க கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒருத்தர் பேசிட்டு இருந்திருக்கிறார். இப்படி இது என்ன, இது ஒரு டயசிஸ்னா ஒரு ஊழியமாக நினைக்கிறாங்களா இல்லை அராஜகமாக நினைக்கிறாங்களா, ஒன்றுமே எனக்கு புரியவில்லை. அப்போது இப்படிப்பட்ட ஒரு நான் வந்து நான் இப்பவும் சொல்கிறேன் பாருங்க, கிப்சன் எனக்கு எதிரி கிடையாது, SDK Rajan நெருங்கிய உறவினர், ஜெபா அவங்கெல்லாம் ரொம்ப உறவினர்கள் தான். எனக்கு வந்து யாருமே தூரம் கிடையாது, எனக்கு அவங்க விரோதி கிடையாது, பாகப்பிரிவினை வழக்கு கிடையாது, எனக்கு அவங்க ஜென்ம பகை கிடையாது, பழி வாங்குறது கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிடணும். அதாவது எனக்கு வந்து திருச்சபையில் ஒரு மாற்றம் வரணும். இரண்டு பிஷப் அவங்க செயலற்ற நிலைமையில் இருக்கிறாங்க.
ரெண்டு பேரையுமே பனிஷ்மெண்ட்மே ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ கடைசியாக ரிட்டையர்டான ஜேவ யார் தேவசகாயம் பிஷப் சம்பளம் வரல. பழைய பிஷப் ரொம்ப காலம் கழிச்சு இப்போ தான் பாதி சம்பளமும் ஏதோ வந்துகிட்டு இருக்கு. இப்படி நசுக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. என்னாலும் ஒரு குழப்படி பிரச்சனை. ரெண்டாவது இந்த சொத்துக்கள் எல்லாம் சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணாமல் எல்லாம் பைபாஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்துவதுக்கு தான் அந்த ஆன்மீக அணின்னு சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் என்னை அழைத்து கொண்டு வந்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவ்வளோ பெரிய இறைச்சல்லையும் அமைதியாக கர்த்தர் நிற்க வைத்தார். நான் ஒரு வார்த்தை கூட யாரையும் பேசலை. ஐயா உங்களை வீடியோ எடுக்காங்க ஜட்ஜு அப்படின்னா நான் செல்ஃபோனில் என்னுடைய காரியத்தை நான் பார்த்துட்டு இருந்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சும்மாவாக இருக்க முடியும் என்று சொல்லி பாருங்கள். ஒரு ஒரு ஊழியக்காரன் என்கிற ஒரு மரியாதையை கூட கொடுக்க தெரியாத முள்ளமாரிகளாக இருக்கிறாங்க இந்த ரவுடிசம். இதையெல்லாம் மாற்றி செனாடுக்குள்ள நுழைந்து செனாடில் உள்ள சட்டத்திட்டங்களாக மாற்றி நம்முடைய தென்னிந்திய திருச்சபையை ஒழுங்கின் கிரமமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் காட்ஃப்ரே நோபலுடைய விருப்பம். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகையினால கிப்சனோ யார் இவங்க பிரேமம் வந்தாங்க, ஸ்மைல் பண்ண தான் செஞ்சோம். அதே போல் SDK Rajan, ஜபா அவங்கெல்லாம் ஸ்மைல் பண்ண தான் செஞ்சோம். அவங்க கூட உள்ள அவ்வளோ வரையும் கை கொடுத்து பேசிட்டு தான் வந்தேன். யாருமே எனக்கு எதிரி கிடையாது. பட் ஒரு மாற்றத்தை திருச்சபை மக்கள் விரும்புகிறாங்க என்று சொல்லி நம்ம அதுக்கு கர்த்தருடைய ஆவியானுடைய ஒத்துழைப்போடு நம்ம முயற்சி எடுக்கிறோம். இதற்கு கூக்குரிட்டாங்க, அது ஒன்றும் பழிக்கலை. பாருங்க, ஒரு நாய் கூட என்ன அடுத்த தெருக்கில் போனால் வாழை காலுக்குள்ளே வச்சுட்டு போகும். நான் தனிமையாக தான் உள்ளே வந்தேன். யாரும் என் மீது கை வைத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தான் வந்தேன். நம்ம அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு போகவில்லை. எல்லாம் தைரியத்தோடு தான் போனோம். எந்த ஒரு மனிதனும் அடுத்த எல்லைக்குள்ளே இப்படி ஃப்ரீடமாக வரமாட்டான். அதனால் எனக்கு வந்து இது திருச்சபையில் லாபம் சம்பாதிக்க வரல, திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டும், ஒரு நல்லதொரு நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்கு தான் வந்திருக்கு. ஆகையினால திருச்சபை மக்கள் எல்லாம் நீங்கள் கண்ணும் கருத்துமா நீங்கள் ஜெபிங்க. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக் கொடுக்க மற்ற தென்னிந்திய திருச்சபையில் மற்ற டைசிஸில் உள்ளவங்களும் நீங்கள் கருத்தாக ஜெபிங்க. மொத்தத்தில் ஏ டு இசட் இருபத்தி நான்கு திருமணத்திலையும் ஒரு ஒழுங்கின் கிரமம் உண்டாக வேண்டும். நம்முடைய திருச்சபை நாற்பத்தி நான்கு லட்சம் திருச்சபை மக்கள் எண்பத்தெட்டு லட்சம் திருச்சபை மக்களாக கன்வெர்ட் செய்ய வேண்டும். இதற்கு தான் வந்திருக்கிறேன். ஆகவே நீதிபதி ஐயா அவர்கள் நியாயமாக கரெக்டாக இந்த திருமண்டல தேர்தலை செய்து முடிப்பார்கள் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிச்சயமாக செய்வார்கள். சரி, இது போகட்டும். இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம சிஎஸ்ஐ டிஏ டி சிஎஸ்ஐ செனாடு அந்த வழக்கு வந்தது, விசாரணைக்கு வந்தது, ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் நடந்தது. இப்பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி போடுறாங்க. இது இப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு தான் இருக்கும். இது என்றைக்கு ரிசல்ட் வரப்போகிறது என்று தெரியவில்லை. இது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அது இரண்டு மணி கேஸ் கட்டாயம் விசாரணைக்கு வரும். ஆகவே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் திருச்சபை பிள்ளைகள் நீங்கள் கண்ணு கருத்துமாய் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, திருநெல்வேலி டைசிஸில் உள்ள சாரால் டக்கர் கல்லூரிக்கு அந்த முதல்வரை வந்து எக்ஸ்டென்ஷன் பீரியட் வந்து அரசு கொடுத்துருந்தாங்க. அதாவது எஜுகேஷனல் காலேஜ் டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன்லேருந்து அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. இதை பர்னபாஸ் எதிர்த்து வழக்கு போட்டுக்கொண்டே இருந்தார். அந்த வழக்கும் இன்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. ஜட்ஜ்மெண்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. இருபத்தெட்டாம் தேதி தீர்ப்பு வந்துவிடும். ஆக இன்றைக்கு இவ்வளவு கதைகளையும் திருச்சபை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. என்னை பொறுத்த வகையில் வழக்கு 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 என்று நீதிமன்றத்துக்கு சென்றாலே பிரச்சனை தான். இப்போ இப்போ எஸ்டிகே ராஜனுக்கு ஓட்டு இல்லை, அவங்க பாக்கிதாரர் என்று சொல்லி ஹைகோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட்டில் இவங்க சேலஞ்சு பண்ணாங்க. அடுத்தாப்புல டபுள் பெஞ்சில் போட்டாங்க. டபுள் பெஞ்சில் SDK Rajan அவரோடு சேர்ந்து ஒரு முப்பத்தி மூணு பேருக்கு வாக்கு கிடையாது, பாக்கிதாரர் என்று தீர்ப்பாக இருக்கிறது. இப்போ இவருக்கு என்ன ஓட்டு இல்லாதவங்களாம் வெளியே போகும்போது எஸ்டிகே ராஜனும் அவர் சகாக்களும் வெளியே தான் வந்திருக்கணும். ஆனால் அவர்கள் வரவில்லை. சரி, இப்போ இதை வந்து ஜட்ஜி இப்போ போட்டிருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டரால் அந்த ஓட்டை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏனென்றால் இது டபுள் பெஞ்சில் வந்து தீர்ப்பாக இருக்குது. இதுக்கு சுப்ரீம் கோர்ட் தான் ரெமெடி. இல்லை என்றால் ரிவிஷன் பெஞ்ச் போட்டு இந்த இந்த தீர்ப்பை திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்காக போடலாம். போடும்போது திரும்ப ஒப்பீனியன் திரும்ப இங்கே உள்ள அட்மினிஸ்ட்ரேட்டரை வச்சு கேட்பாங்க. இல்லை செல்லையா பிஷப் போய் ஆஜராவாங்க. அப்படி ஒரு இல்லை இவங்களுக்கு பாக்கி இல்லைன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரிட்டர்னில் டாக்குமெண்ட் கொடுத்தா ஒருவேளை அவர்களுக்கு பழையபடி வாக்குரிமை வரலாம். ஆனால் இப்போ டைரக்டாக இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியோ இல்லை செல்லையா பிஷப்போ டைரக்டாக கொடுக்க முடியாது என்பதுதான் என்னுடைய எனக்கு அனுபவத்தில் உள்ள கருத்தை நான் சொல்லுகிறேன். ஆகவே வழக்கு வழக்கு என்று சொல்லி நீதிமன்றத்தை நாடி போகாதீங்க. ரெண்டாவது, ஒரு ஊழியக்காரங்களை கனம் பண்ணி பேசுறதுக்கு கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா ஏருக்கு மாற வாய்க்கு வந்தபடி ஹோய் ஹுயின்னு கத்தாதீங்க. ஏதோ அவங்க பதவியில் வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு அவங்க அந்த நேரம் உங்க கண்ணை காட்டினா ஏதாவது சில்லறை கிடைக்கும் என்பதற்காக அவருக்கு அவர் கண்களை தயவு கிடைக்கணும், யார் SDK Rajan கண்களை கிப்சன்களை தயவு கிடைக்கணும்னு சொல்லி கூச்சலும் போட்டாலும் ஒரு புரோஜனம் கிடையாது. ஆண்டவருடைய கண்களை தயவு கிடைக்கணும். அதுதான். இப்போ நீங்கள் இப்படி கூச்சல் போட்டனால நான் ஓடிட்டோமா? இல்லை. சரி, இவ்வளோ கூச்சல் போட்டனால இனி அந்த டைசிஸில் செயல்படாமல் இருக்க போறேன்னா? இல்லை. என்னை நேசிக்கக்கூடிய, திருச்சபையை நேசிக்கக்கூடிய, கர்த்தரை நேசிக்கக்கூடிய திரளான மக்கள் இருக்கிறாங்க. அநேக டிசி இருக்கிறாங்க, எவ்வளோ டிசி இருக்கிறாங்க. அதனால இவங்க எல்லாரையும் நான் தனித்தனியாக வந்து பார்ப்போம். எல்லா குருவானவரையும் நான் தனித்தனியாக வந்து பார்ப்பேன். இன்றைக்கே நிறைய பேரை ஹேண்ட் ஷேக் பண்ணி நான் பேசிட்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக கர்த்தர் என்னை வைத்து தூத்துக்குடி நாசரேத் டயசிஸில், திருநெல்வேலி டயசிஸில் மொத்த சிஎஸ்ஐ செனாடில் செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்று வரைக்கும் நான் ஓய்ந்திருக்க போவது இல்லை. இன்றைக்கு நான் அருவாளோடு வரவில்லை, கத்தியோடு வரவில்லை, அடியாட்களோடு வரவில்லை.
எல்லா துணித்த துணிச்சலாக தைரியமாக வந்து தான் நான் நின்று கடைசி வரைக்கும் நின்று பார்த்து விட்டு ஜட்ஜெல்லாம் பார்த்து விட்டு தான் நான் சென்றிருக்கிறேன். ஆகையினால எந்த அரசியல் பொருசலுக்கும் பயப்படுகிறவன் காட்ஃப்ரே நோபல் அல்ல. ரெண்டாவது, அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு நானாக வாலண்டரியாக போகவும் மாட்டேன். அதனால் ஊழலை எதிர்க்கிறதுனால தான் இவ்வளோ எதிர்ப்பு. வேற என்ன, ஊழலை எதிர்க்கிறோம், அந்த பைபாஸ் பண்ணி அந்த பணம் வாங்கி சீட்டு போடுறாங்களே, இதை நம்ம எதிர்க்கிறோம். இதற்கு தான் இவ்வளவு கோபம். நீரோடையில் ஓடுகிற மீன் போல போயிட்டு இருந்தா அவ பிரச்சனை, நான் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால எந்த அரட்டல் பொருளுக்கும் பயப்படுறது காட்ஃப்ரே நோபல். எதையும் சந்திக்க தயார். மரணமே வந்தாலும் அதை கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறவன் எனக்கென்று ஒரு கல்லறையெல்லாம் கட்டி வைத்து விட்டு தான் வந்திருக்கிறேன். ஆகையினால ஜ நீதிபதி ஐயா சிறப்பாக நடத்துவாங்க. Bishop chellaiah ஐயாவும் அவங்க சிறப்பாக எது செய்வாங்க, ஆன்மீக பணியை செய்வார்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சீக்கிரத்தை ஒரு மூன்று நான்கு மாதத்துக்குள்ளே அவங்க எலெக்ஷனை நடத்தி முடித்து புதிதாக ஒரு லே செக்ரட்டரி, புதிதாக ஒரு வைஸ் சேர்மன், பிஷப் மற்றும் கிளர்ஜி செக்ரட்டரி, ட்ரெஷர் எல்லாவற்றையும் ஏற்படுத்தி வைக்கப் போகிறோம். காட்ஃப்ரே நோபலுடைய ஆட்டத்தை இனிதான் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அலுவலகத்திற்கு இடமெல்லாம் பார்த்தாச்சு. சீக்கிரத்தில் அங்கேயே வந்து நான் செட்டில் ஆகி மூன்று நாள் அங்கே, மூன்று நாள் திருநெல்வேலி வந்து இருப்பேன். இல்லை அந்த எல்லாரும் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர் கீழே இருக்குது. இன்றைக்கு நேரில் வந்து அநேகர் என்னோட செல்ஃபோன் நம்பரை வாங்கினீங்க. எல்லா பாஸ்டேட்டில் இருந்தும் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. எல்லா குருவானவரையும் நான் மதிக்கிறேன். உங்களோடு நான் தொடர்பு கொள்வேன். எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். கர்த்தர் நீதிபரர், அவர் வெற்றி சிறப்பார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. God bless you.